ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையை மையமாக வச்சு எடுத்திருக்கிற மிடில் கிளாஸ் படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன்.
என்ன பேர் வைக்கலாம்? Middle class. Middle class viewers அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழி அதை அம்மியில அரைச்சு ரசம் வைக்க போறோம். சூப்பர். ஒரு நிமிஷம் இருமா, இன்னும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணல.
என்ன மூதேவி மூதேவி.
முனீஷ்காந்த், விஜயலட்சுமி, ராதா ரவி, குரேஷின்னு இன்னும் நிறைய பேரோட நடிப்பில் கிஷோர் முத்துராமலிங்கம் இயக்கத்தில் பிரணவ் இசையில் வெளியாகி இருக்கிற படம் தான் மிடில் கிளாஸ். இந்த படத்தில் முனீஷ்காந்த் அண்ட் ஃபேமிலி ஒரு டிப்பிக்கல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி லைஃப்பை லீட் பண்ணுறாங்க. அப்போ எதிர்பார்க்காத விதமாக அவங்களுக்கு ஒரு ஒரு கோடி கிடைக்குது. ஆனால் முனீஷ்காந்த் அவரோட அலட்சியத்தில் அந்த ஒரு கோடியை தொலைச்சிடுறாரு. அந்த செக்கை எப்படி கண்டுபிடிக்கிறாரு, அதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் இந்த மிடில் கிளாஸ் படத்தோட கதை.
இந்த உலகத்திலே நம்பர் ஒன் புத்திசாலிங்க யாருன்னு கேட்டா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா நம்பர் ஒன் முட்டாள் யாருன்னு தெரியாதுல்ல?
இங்க பாரு, என்னால கொள்ளையடிக்கலாம் முடியாது. என்னால என்ன முடியுமோ அதை தான் பண்ண முடியும்.
உன்ன மாதிரி வக்கில்லாத ஆம்பளைனால்தான் ஒரு பொம்பளை இன்னொரு ஆம்பளை தேடி போறா.
இந்த படத்தோட பாசிட்டிவ்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆக்டிங் தான். எல்லாருமே ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க, எஸ்பெஷலாக முனீஷ்காந்தும் விஜயலட்சுமியும். இந்த படத்தோட கதை ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. மியூசிக் அண்ட் விஷுவல்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆன் the ஹோலாக இந்த படம் ஒரு நல்ல ஃபீல் குட் மூவியாக அமைஞ்சிருக்கு.
என் பொண்டாட்டி என்னை பேசுனதெல்லாம் சரி, ஆனா ஒரு என்டர்டைன்மெண்ட் மாட்டிக்கிச்சு. கையாலாகாதவன், மானம் கட்டவன், விஷத்தை கொடுத்து கொன்று அப்படி ரெண்டாயிரம் கமாண்ட்ஸ்.
ட்ராபேக்குன்னு பார்த்தோன்னா ஒரு சில சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓவராக எக்ஸாஜுரேட் பண்ண மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. மற்றபடி ஓவராலாக ஒரு யதார்த்தமான ஃபீல் குட் மூவி பார்க்கணும் அப்படின்னு நினச்சா மிடில் கிளாஸ் ஒரு நல்ல சாய்ஸாக தான் இருக்கும்.